வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் புணர்ச்சி இலக்கணத்தில் நகர லகர நகர லகர ஈறு புணர்ச்சி பார்க்க போகிறோம். நன்னூல் நூற்பா 237 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். ந ல முன் ர ந வும் ந ல முன் டா நாவும் ஆகும் தா நாக்கள் ஆயும் காலேன்னு சொல்லுது. இதனுடைய பொருள் என்ன? நிலைமொழி ஈற்றில் நகரமோ லகரமோ, அதாவது ரன்னகரமோ ஒற்றல் லகரமோ நின்று வருமொழி முதலில் தகரம் வந்தால் இந்த நகரமும் லகரமும் தகரம் வரும் இடத்துல ரகரமாக மாறும். நகரம் வரின் அது நகரமாக மாறும்னு சொல்லுது. எடுத்துக்காட்டுகளோட பார்க்கலாமா? எடுத்துக்காட்டு பாருங்க. பொன் கூட்டல் தீது பொன் ரீது அப்படின்னு மாறும். கல் கூட்டல் தீது கற்ரீது அப்படின்னு மாறும். அடுத்தது நகரம் வந்தால் பாருங்க. பொன் கூட்டல் நன்று பொன் நன்று, கல் கூட்டல் நன்று கண் நன்று என்று மாறும். அடுத்ததான் நிலைமொழி ஈற்றில் நகரமோ லகரமோ நின்று வருமொழி முதலில் தகரம் வரின் அது டகரமாகவும் நகரம் வரின் அது நகரமாகவும் மாறும். அதாவது டன்னகரமோ வருடல் லகரமோ நிலைமொழி ஈற்றில் நிற்கும் பொழுது வருமொழியில தகரம் வந்ததுன்னா அந்த நகரம் டகரமாக மாறும், தன் இணை எழுத்தா மாறும். அதுவே நகரம் வரின் அது டன்னகரமாக மாறும்னு சொல்லுது. எடுத்துக்காட்டு பாருங்க. மண் கூட்டல் தீது மண் டீது தகரம் வந்தால். முள் கூட்டல் தீது முட்டீது. அடுத்தது பாருங்க. கண் கூட்டல் நீர் கண்ணீர் நகரம் வந்தால். முள் கூட்டல் நன்று முன் நன்று இப்படி புணரும். இன்றைக்கு வகுப்புல நகர லகர புணர்ச்சியை பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.